அவுதுல்லாஹிமின் ஷைத்தான் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் நூ முன்னூற்றி ஏழாவது நாளை அடைந்திருக்கிறது. அது சம்பந்தமான தொடர் நித்திய நிகழ்வுகளை, நேற்று என்ன நடந்தது என்ப செய்திகளை நாம் வைகறை விஷன் சேனலில் இடம்பெறச் செய்திருக்கிறோம். பல முக்கிய தகவல்கள் அதில் இருக்கிறது. நேயர்கள் அதை பார்க்க வேண்டும், சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டும், ஆதரவு தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். ஆகவே நம்மளுடைய டெய்லி அப்டேட்ஸ்க்காக வைகறை விஷனுக்கு செல்லுங்கள். இப்பொழுது இங்கே இந்த வீடியோவில் நான் அந்த வைகறை விஷன் சேனல் சொல்வது போல இந்த இஸ்ரேலிய இராணுவத்தின் நிலைப்பாடுகள், இந்த யுத்தத்தினுடைய எதிர்காலம், இவற்றை பற்றி எல்லா ஊடகங்களிலும் வந்த ஆய்வுகளை சுமார் ஒரு எட்டு அறிக்கைகளை உங்களுக்கு சிறு செய்தியாக தொகுத்து தருகிறேன். அவற்றில் ஒன்று, இந்த போரின் முடிவு என்ன? இது எல்லோரும் கேட்கின்ற ஒரு கேள்வி. அந்த கேள்விக்கு அந்த கேள்வியை நாமளும் கேட்டுத்தான் இந்த அறிக்கைகளை படித்தோம். அந்த அறிக்கை என்ன சொல்கிறது என்று சொன்னால், ரெண்டே வழிகள் தான் இஸ்ரேலுக்கு இருக்கிறது. ஒன்று சரண்டர் ஆவது, இன்னொன்று யுத்தத்தை இழுத்து கொண்டே போவது. இதில் நெதன்யாகு இந்த செகண்ட் ஆப்ஷன் என்று சொல்லக்கூடிய இரண்டாவது வழிமுறையைத்தான் தேர்ந்தெடுத்திருக்கிறார். அவரால் அவர் சரண்டர் ஆக மாட்டேன் என்பதிலும் உறுதியாக இருக்கிறார். எப்படி இஸ்லாத்திலும் இல்லை, ஹமாஸுடைய திட்டங்களிலும் இல்லை. அவர்கள் சரண்டா சரண்டர் ஆகிறதுக்கு எந்த நிர்பந்தமும் கட்டாயமும் அவர்களுக்கு இல்லை. அதிகமாக அப்பாவி மக்கள் கொலை செய்யப்படுகிறார்கள் என்பதுதான். இதில் சிலர் அதிகமான மக்கள் கொலை செய்யப்படுவதை மனதில் கொண்டு அவர்கள் ஏதாவது ஒரு உடன்பாடுக்கு வரலாம் என்று சொன்னால், பல முறை, அதாவது முதலில் டோ தோஹாவில் நடைபெற்ற பேச்சுவார்த்தை, அதனுடைய விவரங்களை குறிப்பிட்டுவிட்டு அதிலும் இஸ்ரேல் தான் காலை வாரியது. அடுத்தது இவர்கள் கெய்ரோவுக்கு அந்த இடத்தை மாற்றினார்கள், அதிலும் இஸ்ரேல் தான் காலை வாரியது. அடுத்தது பாரிஸ் பேப்பர் ஒன்று, அதாவது பிரான்ஸ் நாட்டின் தலைநகரில் எழுதப்பட்ட போர் நிறுத்த ஒப்பந்தம் என்று சொன்னார்கள். பாரிஸ் பேப்பர் ஒன்று, பாரிஸ் பேப்பர் ரெண்டு, அது ரெண்டாவது அமெண்டட் பேப்பரும் திருத்தப்பட்ட போர் நிறுத்த ஒப்பந்தமும் வந்தது. இது எல்லாத்திலும் கடைசியில் தான் ஒத்துக்கொண்டு கையெழுத்து போட்ட விவகாரங்களில் கூட நெதன்யாகு இப்பொழுது முடியாது என்று சொல்லிவிடுவார். ஆகவே இப்பொழுது அவர்கள் ரோமுக்கு போயிருக்காங்க. இட்டலியினுடைய தலைநகர் ரோம், ரோம் பேப்பர்ஸ் என்று ஒன்றை போட்டிருக்கிறார்கள். ஹமாஸ் பொறுப்பாக இஸ்மாயில் ஹனியாவை அனுப்பி இனி அது ஹாலித் ஹலீல் ஹிதா என்பவரை அனுப்பும். பேச்சுவார்த்தைகளில் கலந்து கொள்கிறார்கள். இதுக்கு ஒரு தீர்வு கண்டுபிடிப்பதற்கு முயற்சி செய்கிறார்கள். அவர்கள் நாற்பத்தைந்து நாள் நாற்பத்தைந்து நாள் என்பதை ஹமாஸ் நாற்பத்தி ரெண்டு நாள் நாற்பத்தி ரெண்டு நாள் என்று குறைத்து கொண்டது.
முதலில் முற்றாக காசாவிலிருந்து வெளியேறணும் என்பதை, காசாவில் அதிகமான மக்கள் வாழ்கின்ற இடத்திலிருந்து இஸ்ரேலிய இராணுவம் ஒரு ஒதுக்குப்புறமாக போய்விட வேண்டும், அதன் பிறகு அடுத்த நாற்பத்தி ரெண்டாவது நாள் வெளியே சென்று விட வேண்டும், இடித்த பகுதிகளை கட்டித்தர வேண்டும் என்று அவர்கள் முடிந்த வரைக்கும் கொஞ்சம் விட்டு கொடுத்தார்கள். ஒரு கட்டத்தில் நெத்தன்யாகு இஸ்லாமிய அரசு ஹமாஸ் உட்பட, ஆனால் செக்யூரிட்டி மட்டும் எங்கள் கையில் இருக்கும், ஹமாஸ் ஆயுத ஆலைகளையோ ஆயுதம் தாங்கி போராடுபவர்களையோ தயார் செய்யக்கூடாத ஒரு நிபந்தனையை போட்டது. அதை அவர்களால் ஒத்துக்கொள்ள முடியவில்லை. ஏனென்று சொன்னால் அவர்களுடைய ஜீவாதாரத்தை பறிக்கின்ற அளவில் அந்த ஒப்பந்தம் இருந்தது என்று. எதை செய்தாவது எப்படியாவது வாழ வேண்டும் என்று பார்ப்பவர்கள் அல்ல அவர்கள். இந்த உலகத்தில் வருகின்ற அத்தனை கஷ்டங்களுக்கும் மரணத்தின் மூலம் விடுதலை அடைபவர்கள். இதையும் எல்லா ஆய்வு பத்திரிகைகளையும் தெளிவுபடுத்துகின்றன. அப்போ இப்போ சரண்டர் ஆக மாட்டானா எஸ்கலேஷன், அதாவது யுத்தத்தை விரிவுபடுத்துவது. இது எந்த அளவுக்கு அவர் விரிவுபடுத்தி கொண்டு போய்விட்டார் என்று சொன்னால், யாரு நெத்தன்யாகு எந்த அளவுக்கு கொண்டு போய்விட்டான் என்றால், அவர் இப்பொழுது அமெரிக்கா உள்ளே இழுத்து விட்டிருக்கிறார், ஒரு தாக்குதலை நடத்தி ஈரானை உள்ளே இழுத்து விட்டிருக்கிறார். லெபனானில் ஹிஸ்புல்லா தான் தாக்கிட்டு இருந்து நம்ம லெபனான் அரசே அந்த யுத்தத்தை கையில் எடுத்து முன் வர வேண்டிய ஒரு நிலையை ஏற்படுத்தி இருக்கிறது. அதே நிலையை யமனிலும் ஏற்படுத்தி இருக்கிறது. ஆக இந்த யுத்தத்தை விரிவடைய செய்திருக்கிறது. இப்போ அமெரிக்கா தலையிடுவதால் ரஷ்யா, சைனா ஆகியவையும் தலையிடுவதாக நான் ரெண்டு நாளைக்கு முன்ன ரெண்டு நாட்களாகவே சொல்லி வருகிறேன். அது உண்மையும் கூட. அமே ரஷ்யா வந்து நியூக்ளியர் ஹெட்டட் இதை கூட கொடுத்ததாக பல ஊடகங்கள் நமக்கு அதை உறுதி செய்து விட்டது. ஆக துருக்கி நான் நேரடியாகவே இஸ்ரேலுக்குள் புகுவேன், லிபியாலையும் மற்ற இடங்களிலும் புகுந்தது போல நான் புகுவேன் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இஸ்ரேலும் வந்திருக்கிறது. ஆகவே அவர் சரண்டருக்கு பதிலாக இந்த எஸ்கலேஷனை தேர்ந்தெடுத்து கொண்டார். அப்போ இந்த எஸ்கலேஷன் சொல்லக்கூடிய இந்த போர் விரிவாக்கம் எப்படி முடியும் என்று சொன்னால், அது இஸ்ரேலு மொத்தமாக அழியக்கூடிய ஒரு நிலையைத்தான் ஏற்படுத்தும். அதில் என்ன சொல்ல, even with U S direct involvement Israel cannot win. அதாவது அமெரிக்கா வந்து நேரடியாகவே தலையிட்டாலும் இஸ்ரேல் ஜெயிக்க முடியாது என்று ஒன்றை சொல்லுகிறார்கள். அடுத்த ஆப்ஷன் என்னது? நியூக்ளியர் வெப்பன்ஸ் என்று அணு ஆயுதத்துக்கு போகும். அணு ஆயுதத்தை இஸ்ரேல் கையில் எடுத்தால் அதனால் ஏற்படுகின்ற சேதம் ஒன்றிலே அதிகமாக இருக்கும் இஸ்ரேலுக்கு, அல்லது ஈக்குவலாக இருக்கும். இஸ்ரேலும் அதனுடைய அழிவு நாசகார அழிவுகளிலிருந்து தப்பிக்க முடியாது. அடுத்தால இஸ்ரேல் மக்களிடம் நெத்தன்யாகு இழந்திருக்கக்கூடிய நம்பிக்கை அது எக்காலத்திலும் திரும்ப வராது. எல்லா மக்களையும் இராணுவ தளபதிகளையும் இராணுவத்தில் இருப்பவர்களையும் அக்டோபர் ஏழில் தோற்று போனது, அக்டோபர் ஏழு நிலைவு அப்படியே நிழலாடி கொண்டிருக்கிறது. இப்பொழுது அவர்கள் ஈரான் தாக்குமா ஹிஸ்புல்லா தாக்குமா என்று இந்த தாக்குதலுக்கு பயந்து ஓட வேண்டியவர்களாக இருக்கிறார்கள். சாதாரணமாக நடத்தி கொண்டிருந்த ஜனநாயக போராட்டத்தை கூட நடத்த முடியாமல் நெத்தன்யாகு கேபினெட்டை பங்கருக்களை நடத்திட்டு எந்த நிமிஷத்துக்கு ஒருக்க பங்கரை மாத்திட்டு இருக்கிறாருங்கிற செய்தி. அடுத்தது இஸ்ரேலுக்கு ஏற்படக்கூடிய இழப்புகளை அவர்கள் பட்டியலிடுவாங்க. ப்ளோ இன் செக்யூரிட்டி, இஸ்ரேலுக்கு இனி பாதுகாப்புங்கிறது இல்லை, ஈவன் வித் அமெரிக்கன் சப்போர்ட்.
ஹூத்திஸோட தாக்குதலை ரெண்டு நாளாக பார்க்கும்போது அமெரிக்க போர் விமானங்கள் மீன் பிடிக்க வந்தது போல தெரிகிறது. அந்த அளவுக்கு நாம் கிண்டல் பண்ணக்கூடிய அளவுக்கு தான் இருக்கிறது. தைரியமாக டஸ்ட்ராயர் நாலெண்ணத்தை அவர்கள் தாக்கி இருக்கிறார்கள். அடுத்து செக்யூரிட்டி இல்லை. இந்த செக்யூரிட்டியை தான் பெருசாக மக்களுக்கு வாக்களித்து ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்தே நெத்தன்யாகு தொடர்ந்து இஸ்ரேலை நாசம் பண்ணி கொண்டிருக்கிறார், இஸ்ரேலை ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார். அடுத்தது மிலி மிலிட்டரி, அதாவது செக்யூரிட்டி பாதுகாப்பு இல்லை, மிலிட்டரியில் ஆள் சேர மாட்டேங்குது. இருக்கிற மிலிட்டரி இப்பொழுது இருக்கிற மிலிட்டரியில் என்னென்ன குறைபாடுகள் இருக்கிறது என்பதை பட்டியலிடுகிறார்கள். ஐடிஎஃப், அதாவது இஸ்ரேலுக்கு டிஃபென்ஸ் ஃபோர்ஸ் அண்டர் ட்ரெயின், அவங்களுக்கு போதுமான அளவுக்கு ஹமாஸ் போன்ற அந்த கொரில்லா வார்ஃபேர் ஒன்று, டைரக்ட் தாக்குதல் நேரடியான தாக்குதல் ஒன்று, கொரில்லா தாக்குதல் நேரடியான தாக்குதல், இவர்களுக்கு எல்லளவும் அது சம்பந்தமான பயிற்சி இல்லாமல் இருக்கிறது. அதனால் ஒரு ஆம்புஷில் இருந்து இன்னொரு ஆம்புஷுக்கு போய் கொண்டிருக்கிறார்கள். ஒரு திடீர் தாக்குதலில் மரணமாகிறார்கள், எஞ்சியவர்கள் இன்னொரு திடீர் தாக்குதலில் மரணமாக்கிறார்கள் மரணமடைகிறார்கள். லேக் ஆஃப் மோட்டிவேஷன், எதுக்கு இந்த சண்டையை போடுறோம் நம்மங்கிற அவங்களுக்கு ஒரு மோட்டிவேஷன். நெத்தன்யாகு மட்டும்தான் இருக்கு. அவர் வார் கேபினெட்லேயும் அப்போ யாரும் நம்ம இல்லை. இப்போ இருக்கக்கூடிய வார் கேபினெட்டை, அதாவது போர் அமைச்சரவை கலைத்து விட்டு வெறும் அமைச்சரவையிலும் எல்லோரும் உடன்பாட்டுக்குத்தான் இருக்கிறார்கள். அதனால அந்த போர்க்களத்தில் நிற்பவர்களுக்கு நம்ம எப்படியா சண்டை போட்டு ஜெயிக்கணும், எங்கடா யாரை போய் சண்டை போட்டு ஜெயிக்க என்ன செய்ய போறோங்கிற அந்த ஒரு மோட்டிவேஷன் இல்லாமல் இருக்கிறது. அது டோட்டலி இன்டிசிப்ளின். அவர்கள் தங்கள் தங்களுடன் வரக்கூடிய இராணுவ பெண்களை, இஸ்ரேலிய இராணுவ பெண்களையே கற்பழித்ததாக அவர்கள் அங்கிருந்து கொண்டு செய்தி அனுப்பி கொண்டு இருக்கிறார்கள். டோட்டலி இன்டிசிப்ளின்ட் அண்ட் இம்மாரல். இப்படி ஒரு படை எங்கேயுமே ஜெயித்ததாக உலக வரலாற்றில் இல்லை என்பது எல்லோருடைய கணிப்பு. இனி காசாவில் ஏற்பட்டிருக்கின்ற இழப்புகளை பார்க்கும்போது அது அதிகம்தான். ஆனால் அதை அவர்கள் கடந்த காலங்களில் சரி செய்தது போல சரி செய்ய எல்லா வழிகளும் இருக்கிறது. Israel with even American help அது தனக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய பொருளாதார இழப்புகளில் இருந்து வெளியே வர முடியுமா என்பது பெரிய, அப்படியே சொல்லாங்க, economy will not come back even with massive American support. America பணத்தை அள்ளி கொட்டினாலும் இஸ்ரேல் தன்னுடைய பொருளாதார நிலைகளை இப்பொழுது இருக்கின்ற ஹிஸ்புல்லா ஏற்படுத்தி இருக்கின்ற அழிவில் இருந்து பார்க்கின்ற போது அவர்கள் அதில் வெளியே வர முடியாது. ஆகவே விரிவாக்கத்தை தான், சரண்டர் ஆக மாட்டேன், விரிவாக்கத்தை தான், போர் விரிவடைவதைத்தான் நான் விரும்புகிறேன் என்று அவர் இழுத்து கொண்டிருப்பது இஸ்ரேலுக்குத்தான் பெரிய அழிவை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. ஆனால் உலக அரங்கில் அவருடைய மீடியாக்கள் எல்லாம் என்னவோ காசாங்கிற ஒரு கார்பரேஷனுக்கு தான் மிகப்பெரிய அழிவு என்று சொல்லி கொண்டிருக்கிறார்கள். இணைந்திருங்கள். இது போன்ற ஆய்வறிக்கைகளை உங்களுக்கு தருகிறோம். வாய்கிறதவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வைகரை வழி வைகரை விஷனை பாருங்கள் அப்டேட்ஸுக்காக.